சென்னையில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், ஆணாக மாறிய பெண், பெண்ணாக மாறிய ஆண், ரெண்டு பேரும் முஸ்லீம். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. எல்லா தொலைக்காட்சி சேனல்களும் எல்லா யூடியூபர்ஸும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. எல்லா யூடியூபர்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஆதரவு தர வேண்டிய மிக முக்கியமான நபர்கள் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் முஸ்லீம். இப்ப இந்த மாதிரியான கலாச்சார சீரழிவுகள் அல்லாஹுவால் ஒரு சமூகம் அழிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தின் காரணமாக ஒரு சமூகம் அழிக்கப்பட்ட ஒரு அடையாளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்று வரை என்ன செய்யறான், ஒரு அத்தாட்சியாக வச்சிருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரங்கள் மிகச் சரியானது என்று போதிக்கப்படுது. அதற்கான ஒரு அச்சாணியை, அதற்கான முதல் படியாக அதை எங்க திணிக்கிறாங்கன்னா கல்லூரிகள் திணிக்கிறாங்க.